உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஜனவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. மாதத்தில் முதல் மாதம் என்று, அதாவது ஆண்டின் முதல் மாதம் என்பது ஜனவரி மாதங்க. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமாக கணக்கிட்டு நம்ம வீடியோ பதிவு பதிட்டு போங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தின ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருங்க. பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக தயவுசெய்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்த ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டு தெரியும். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் அடுத்தது போக முடியாது. எதுக்காக சொல்லணும்னா உங்களுக்கு அடுத்த வீடியோ எடுக்கணும், அதுக்கான கிரகங்கள் எடுக்கணும். உங்களுக்கு போடும்போது நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களுக்காக தான் இது பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக பார்க்குற நேரம் சப்போர்ட் பண்ணுங்கள். கால புருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் நான்காவது வீடாகவும் சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கடக ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். அப்போ கடகராசியில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் ப பலன்கள் பார்க்க இருக்கிறோம். கடகராசியில் முதல் நட்சத்திரம் புனர்பூசம் நான்காம் பாதமும், பூச நட்சத்திரம் நான்கு பாதமும், ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதமும் கடகராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். உங்களுடைய கிரக நிலையிலை கணக்கிட்டு கிரகனுடைய ஆராய்ந்து கிரகனுடைய சஞ்சாரத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். கிரக நிலைகள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ரெண்டாம் இடத்துல கேது இருப்பதால் எதுலேயுமே ஒரு மனப்பதட்டம், பயம், அதாவது நிறைய யோசனை, இதெல்லாம் உங்களுக்கு வந்து கூடிய மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். ஏன்னா கேது இருந்தால் கொஞ்சம் சற்று தடுமாற்றம் இருக்குங்க. நம்ம செஞ்சது சரியா தப்பா, இப்போ எடுத்தது தப்பா ரைட்டா, இதெல்லாம் நிறைய யோசிக்கக்கூடியது. அவசரப்பட்டோமோ, இதெல்லாம் ரொம்ப யோசிச்சு செய்யக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் என ஆறாம் இடத்துல நாலு கிரகம் வர்றதால மனைவி, சகோதரன், தகப்பனார் வழி உடல் பிரச்சனை பார்த்துக்கணும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்குதுங்க. படிப்பில் திட்டமிட்டுவீங்க, ஆனால் படிக்க முடியாத ஒரு சூழல் மாற இருக்குதுங்க. மாத கடைசியில் நல்ல படிப்புக்கான ஒரு ஆய் ஒரு அத்தியாயத்தை போட போகிறீங்க, அஸ்திவாரம் போட போகிறீங்க. அஷ்டமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்க இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்கிறதால உடல் உபாதைகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படுங்க. உடலில் ஆப்ரேஷன் பண்ண கொண்டு கொண்டு போட ஒரு பவர் இருக்குங்க. கத்திரிகை கிரகம் இருக்காரு, ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். லாபஸ்தானத்தில் சந்திரனுங்க. லாபஸ்தான சந்திரன் போது மனக்குழப்பம், மன தடுமாற்றம் எல்லாம் சொல்லக்கூடியது. உங்களுக்கு லாபத்தை பார்க்கும்போது இரட்டிப்பாகக்கூடிய மாதமாக இருக்குது உங்களுக்கு.
அயன சயன போகஸ்தானத்தில் குரு வக்கரமற்றிருக்கிறார். கோச்சார பலன்கள் பார்க்கும்போது, நம்ம பலன்களை பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. எடுத்ததெல்லாம் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. பலன்கள் பொறுத்தவரை பார்க்கும்போது இரத்த சம்பந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கடகராசி அன்பர்களே, நீங்கள் தலைமை தாங்குவதில் வல்லவர்களுங்க. இந்த மாதம் கோபம் விவேகம் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறோம். இதெல்லாம் குறைச்சிக்குங்க. கோபம் வேண்டாம், வேகம் வேண்டாம். ரொம்ப கையால் விவேகத்தை கடைபிடிப்பதும் கோபத்தை குறைப்பதும் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக மாதமாக இருக்குதுங்க. மற்றவருடைய மற்றவரிடம் அனுசரித்து செல்வது நன்மை தர இருக்குதுங்க. நண்பரிடம் பகை ஏற்படாமலும் பிடிவாதத்தை விட்டு கொடுத்து விடுவது காரிய வெற்றிக்கு வழிவகுக்க இருக்குதுங்க. வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரம் இருக்கீங்க. எதிலும் திருப்தி இல்லாத மனநிலை இருக்குங்க. பயணம் மூலம் சாதகமாக கிடைக்க இருக்குதுங்க. கடித போக்குவரத்து நன்மை தரும் மாதமாகவும் தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளின் சந்திக்க வேண்டிய வரும் சூழலும் உருவாக இருக்குதுங்க. எந்த நெருக்கடிகளையும் சமாளிக்கும் தெம்பும் வர இருக்குதுங்க. புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்குறோம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் சுமையாக வர இருக்குதுங்க. புதுசாக உங்களுக்கு பொறுப்பு வரும், அது சுமையாக வரும். சுமையாக இருக்கும்போது ஐயோ இது நம்மளால் கொண்டு போக முடியுமான்னு யோசிப்பீங்க. நிதானம் தேவைங்க. நிதானமாக யோசிங்க, நல்லாயிருக்கும். சக ஊழியருடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைய போகிறீங்க. வீரியம் பெருசாக காரியம் பெருசாம்பாங்க. காரியம் பெருசு சொல்லி ரொம்ப அமைதியாக போகிறது நல்லது. குடும்ப விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிக்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது கருத்து பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் இருக்கும், பார்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப குடும்பத்தில் பிள்ளைகளிடம் கோபமாக பேசாமல் அன்பாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாக இருக்குதுங்க. பெண்களுக்கு அடுத்தவரிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுதுங்க. நீண்ட தூர தகவல்கள் நன்மையாக இருக்கும். எதிலும் நிதானம் தேவைங்க இந்த மாதம். கலைத்துறையினருக்கு, அதாவது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு கலைத்துறையினருக்கு இந்த ஜனவரி மாத கிரகங்களை பார்க்கும்போது முன்னேற்றம் சீரான பாதையில் இருக்கக்கூடிய மாதமாக, எடுத்த பணிகளில் சாதகமாக போக்கு காணப்பட இருக்குதுங்க. எதிர்பார்த்த லாபமெல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. பொறுப்புகள் கூடும், திறமைகள் வெளிப்படும், வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படைய மாதமாகவும் அரசியல் துறையினருக்கு இந்த மாதம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி மாதத்துல உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேரப்போறாங்க. மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மேலிடத்தினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்ட போறாங்க. ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வந்து வரத்து இருக்கக்கூடியதாகவும் மரியாதை அந்தஸ்தும் கூட இந்த காலகட்டம் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பதற்றம் கொள்ளாமல் நிதானமாக பாடங்களை படிப்பது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அதாவது பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சக மாணவர்களால் அனுகூலம் உண்டாக இருக்குதுங்க. இப்போ நட்சத்திரம் சார்ந்து பலன்கள் பார்க்குறோம். முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் இந்த மாதம் உங்களுக்கு அப்படி இருக்குது. இந்த மாதம் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் சற்று இழுபறிக்கு பின்னே நடைபெறும். கொஞ்சம் சிரமம் எடு எடுத்தால் மிக சிறப்பாக நடந்தேறுங்க. முக்கிய முடிவுகளை குடும்ப பெரியோரின் ஆலோசனைகளை கேட்டெடுக்கவும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த வளர்ச்சி பெறும். பழைய பாக்கி வசூலாக இருக்குதுங்க. பூச நட்சத்திரக்காரர்கள் இது வந்து நம்ம ஸ்டார் பார்க்கும்போது விஜயுடைய நட்சத்திரமாக இருக்குதுங்க. கடகராசியில் பூச நட்சத்திரம் சொல்வது விஜய் விஜயோடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது. இந்த மாதம் மன மகிழ்ச்சி ஏற்படும் சம்பவங்கள் நிகழ இருக்குதுங்க. இழந்த சொத்து மீண்டும் கைக்கு வந்து சேர இருக்குதுங்க. காரியத்தை கச்சிதமாக முடிக்கும் திறமை வந்து சேர இருக்குதுங்க. தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நன்றாக நடந்து முடிய இருக்குதுங்க. வாக்கு வன்மையால் நன்மைகள் ஏற்படும். வாக்கு வன்மை நல்லா இருக்குங்க. நீங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு சொல்லுவாங்களா, உங்களுடைய செல்வாக்கு சரி செல்வாக்கு சரி நல்ல ஒரு நல்ல முன்னேற்ற பாதையில் நல்ல பெரிய இடத்துக்கு போகிற பவர் இருக்குங்க. தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். நிறைய தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். உங்களுக்கு தெய்வத்திட்ட போகும்போது நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு மாற இருக்குதுங்க. நிறைய தெய்வத்தை அணுகி போங்க. பண பிரச்சனை நீங்க இருக்குதுங்க. கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ஆயில்ய நட்சத்திர காலுக்கு இந்த மாதம் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. வாகன யோகம் உண்டாக இருக்குதுங்க. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்பட இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அதிகரிக்கும். பிள்ளைகள் எதிர்காலத்திற்கு சில பணிகளை மேற்கொள்ள போறீங்க. தேவையான வசதி வாய்ப்புகள்லாம் வந்து சேர இருக்குதுங்க. என்று ச உங்களுக்கு சந்திராஷ்ட தினம் ஒவ்வொரு மாசமும் சந்திராஷ்ட தினத்தில் நீங்கள் எந்த விஷயம் செய்யக்கூடாது. அன்னைக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு என்ன தெரிஞ்சால் கூட தெரியாமல் கேட்டுக்குங்க. சந்திராஷ்ட தினம் இந்த மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் சந்திராஷ்டமம் நிகழ இருப்பதால் ரொம்ப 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 கவனம் தேவைங்க. ஏன்னா சந்திரன் உங்களுக்கு அஷ்டமாகி எட்டாம் இடத்தில் பகவானுடைய தெளிவான முடிவுகள் தெளிவான சிந்தனைகள் எதுவுமே இருக்காதுங்க. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக போகிறது நல்லது. அதிர்ஷ்ட கிழமைகள் என்று சொல்லக்கூடியது ஞாயிறு, வியாழன், வெள்ளிங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது பதினாலு பதினஞ்சு தேதிகளில் அதிர்ஷ்ட தினங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க. ஏன்னா நேர்களே, இப்போ நம்ம வந்து பார்க்கும்போது கடகராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வீடியோ கேட்டது ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.